உலக பொதுமறை திருக்குறள். அதிகாரம் 17 Azhukkaaramai. திருக்குறள் 161. ஒழுக்காறாக் கொள்க ஒருவன் தன் நெஞ்சத் தழுக்கா ரிலாத இயல்பு. விளக்கம்: ஒருவர் தன் மனதிலேயே அழுக்காறு இல்லாமல் ஒழுக்கத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். எடுத்துக்காட்டு, யாரும் பார்க்காவிட்டாலும் தவறான ஆசையின்றி நேர்மையாக நடந்தல். திருக்குறள் 162. விழுப்பேற்றின் அஃதொப்ப தில்லையார் மாட்டும் அழுக்காற்றின் அண்மை பெறின். விளக்கம்: பிறரிடம் அழுக்காறு இல்லாமல் இருப்பதை விட உயர்ந்த நிலை யாது இல்லை. எடுத்துக்காட்டு, ஒருவன் நண்பன் வெற்றி பெற்றால் பொறாமை கொள்ளாமல் மகிழ்வது. திருக்குறள் 163. அரணாக்கம் வேண்டாதான் என்பான் பிறனாக்கம் பேணா தழுக்கறுப்பான். விளக்கம்: பிறர் செல்வத்தை விரும்பாமல் இருக்கும் மனப்பான்மை அறத்தை விரும்பும் நபரின் குணமாகும். எடுத்துக்காட்டு, பிறருடைய வெற்றி அல்லது வசதிகளை அபுலகப்படாமல் வாழ்தல். திருக்குறள் 164. அழுக்காற்றின் அல்லவை செய்யார் இழுக்காற்றின் ஏதம் படுபாக் கரிந்து. விளக்கம்: அழுக்காறு தரும் தீமைகளை உணர்ந்தவர் அத்தகைய செயல்களைச் செய்ய மாட்டார். எடுத்துக்காட்டு, தன்னிடம் இல்லாததை பெற்றவர் மீது பொறாமை கொண்டு தவறு செய்வதை தவிர்ப்பது. திருக்குறள் 165. அழுக்காருடையார் கதுசாலும் ஒன்னார் வழுக்கியுங் கேடின்பது. விளக்கம்: அழுக்காறுள்ளவர் பகைவர்கள் தவறினாலும் அதிலிருந்தும் தீங்கு அடைவார். எடுத்துக்காட்டு, பகைவர் வீழ்ச்சியைக் கண்டு மகிழும் மனம் ஒருவனுக்கு பாதகமாகவே முடியும். திருக்குறள் 166. கொடுப்ப தழுக்கறுப்பான் சுற்றம் உடுப்பதூ உண்பதூ மின்றிக் கெடும். விளக்கம்: அழுக்காறு கொண்டவன் கொடையளிக்காமல் இருப்பதால் அவனுடைய குடும்பம், உடை, உணவு கூட இழக்கப்படும். எடுத்துக்காட்டு, தன்னுடைய செல்வத்தை பகிராமல் வைத்திருப்பவர் எதுவும் இழந்து விடுகிறார். திருக்குறள் 167. அவ்வித்தழுக்காருடையானைச் செய்யவள் தவ்வையைக் காட்டிவிடும். விளக்கம்: அழுக்காறு கொண்டவன் செய்த தீங்கு அவனது துன்மார்க்கத்தையும் வெளிப்படுத்தும். எடுத்துக்காட்டு, பொறாமையால் துன்பம் செய்யும் ஒருவர் தன்னுடைய இயல்பை வெளியே காட்டிவிடுகிறார். திருக்குறள் 168. அழுக்காறெனவொரு பாவி திருச்செற்று தீயுழி உய்த்துவிடும். விளக்கம்: அழுக்காறு என்பது ஒரு வகை பாவியாகும். அது நல்லவை அழிந்து தீமை வளர்தலை ஏற்படுத்தும். எடுத்துக்காட்டு, ஒருவரின் பொறாமை காரணமாக நல்லதொரு வாய்ப்பு வீணாகி விடுவது. திருக்குறள் 169.
அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும். விளக்கம்: பொறாமை மிகுந்தவனுடைய செல்வமும் அழிவடையும். நேர்மையுள்ளவனது தயால்வியும் சிறந்ததாயிருக்கும். எடுத்துக்காட்டு: ஒரு நேர்மையான வணிகரின் இழப்பு கூட மதிக்கத்தக்கது. ஆனால் பொறாமைக்காரரின் வெற்றி நீடிக்காது. திருக்குறள் 170. அழுக்கற் றகன்றாரும் இல்லையஃ தில்லார் பெருக்கத்தில் தீர்ந்தாரு மில். விளக்கம்: அழுக்காறு இல்லாதவர்கள் மிகவும் குறைவு. இருப்பினும் அவர்கள் வாழ்வில் தேற்றமும் இல்லை. எடுத்துக்காட்டு: பொறாமை இல்லாதவர்கள் தோல்வியுற்றதில்லை என்பது உலகச் சாட்சி. Please subscribe, like, and comments.